சிவா சிவாய போற்றியே நமச்சிவாய போற்றியே பிறப்பறுக்கும் ஏகனே பொறுத்தருள் அநேகனே.
எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி பேசுகிறாங்க. எப்படி இருக்குன்னு பாருங்க, உங்களுடைய கருத்தை சொல்லுங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்ததே தாமதம், அதனால டக்குன்னு உள்ளார சப்ஜெக்டுக்குள்ள போயிடலாம். இந்த திருமண பொருத்தம் எப்படி பார்க்கறது? இன்னைக்கு பிரச்சனையே மிகப்பெரிய அளவுல திருமணங்கள் தான் பெரிய சேலஞ்சா இருக்குது. அதனால அதை எப்படி பார்க்கறது அப்படின்னா, என்கிட்ட வர ஜோதிட ஜாதகம் பார்க்க வராங்க இல்லைங்களா, பொருத்தம் பார்க்கறதுக்கு, அந்த பெண்ணுக்கோ மாப்பிள்ளைக்கோ முதல்ல இரண்டாவது திருமணத்துக்கு வாய்ப்பு இருக்கா, அதை முதல்ல ஆய்வு பண்ணணும். பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் ஜா உள்ளார பார்க்க போறது. இரண்டு ஜாதகங்களையும் தனித்தனியா கணிச்சு அவங்க எந்த நோட்டு கொண்டு வந்தாலும் சாஃப்ட்வேர்ல போட்டு எடுத்துருவேன் நான். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபது ஜாதகங்கள் பார்த்துருக்கேன். ஒரு வருடம் தாமதமான ஜாதகம், அதாவது தொண்ணூத்தி ஒண்ணுல பிறந்த பையனுக்கு அப்ப இன்னைக்கு வயசு என்னாச்சு, தொண்ணூத்தி ஆ அப்ப இருபத்தி முப்பத்தி நாலு வயசு வரைக்கும் தப்பான ஜாதகத்தையே பார்த்துட்டு இருக்காங்க. மணப்பாறையில இருந்து ஒரு ஜாதகம் இருக்குது, பேங்க்ல அசிஸ்டன்ட் மேனேஜர் பொறுத்து பார்க்க வந்தது, டேட்டா பொறுத்து போட்டிருக்காங்க கரெக்டா. ஜாதகத்தை கணிச்சா வருஷம் மட்டும் தொண்ணூத்தி ரெண்டு, அப்படியே கிரகம்லாம் மாறி இருக்கு. அப்ப இதை வச்சுக்கிட்டு தான் இவ்வளவு நாள் பார்த்துட்டே இருக்காங்க. அப்ப வெரிஃபை பண்ணணும், செக் பண்ணணும் ஜாதகத்தை, அப்பதான் சரியா இருக்கும். ஆமா, எந்த ஜாதகம் வந்தாலும் நமக்கு எவ்வளவு நேரம் இருக்குது அதெல்லாம் பார்க்காம, சோம்பேறித்தனம் பார்க்காம சிஸ்டத்தை ஓபன் பண்ணி பார்க்கணும். அல்லது அந்த வருஷத்து பஞ்சாங்கத்தை எடுத்து இந்த நட்சத்திரம், நாள், திதி, யோகம், கரணம் இதெல்லாம் கரெக்டா இருக்குதா, ஆதி அந்த பருமநாளை எடுத்து கையில கணக்கு போடும்போது வயதை கணிச்சு ஆதி அந்த பருமநாளை எடுத்து அதுக்கப்புறம் தசாபுத்தி எல்லாம் கணக்கு போடணும். ஏன்னா நான் அறந்தாங்கில போய் பார்க்கும்போது வி எஸ் கணேசன் ஒருத்தர் பார்த்தா அவர் இறந்து போயிட்டாரு. அவர் எப்போ போனாலும் இப்படிதான் பண்ணுவார். ரெண்டாவது, அந்த ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஜாதகத்து நோட்டில் ஒரு நம்பர் போட்டுவார், வருஷத்தோட ஒரு நம்பர் போட்டுவார். அதை அவரோட ஃபைலில் ரெக்கார்ட் பண்ணிக்குவார். அதை எடுத்து பார்க்கும்போது நம்ம இதுக்கு முன்னாடி எப்போ வந்தாங்க, எப்பெல்லாம் வந்திருக்காங்க, என்னெல்லாம் சொல்லியிருக்காங்கன்னு ஒரு சரியான இது இருக்கும். நானும் அதை தான் ஃபாலோ பண்ணுறேன். அப்போது திருமணத்துக்கு ஜாதகம் வந்து பொருத்தம் பார்க்க வராங்க, இரண்டு ஜாதகங்களையும் தனித்தனியாக போட்டு வெரிஃபை பண்ணி இவங்களுக்கு எப்போ, இந்த பொண்ணுக்கு எப்போ திருமண காலம், பையனுக்கு எப்போ திருமண காலம், இதை பார்க்கணும். அப்போ ஏழாம் பாவகம் கெட்டு போயிருக்குது, அதாவது பாவகிரகங்கள் இருக்குது அப்படின்னாக்க அது முதல் திருமணத்துல சிக்கல் இருக்குன்னு அர்த்தம். அப்போ இரண்டாவது திருமணத்தை குறிக்கக்கூடிய பதினொன்றாம் பாவகம் பலமாக இருந்தாலோ, அது சுபகிரகங்கள் இருந்தாலோ, அல்லது சுபகிரகங்கள் பார்த்தாலோ பதினொன்றாம் அதிபதி பலமாக உச்சமாக மூலதிரிகோணத்தில் அந்த மாதிரியான அமைப்புல இருந்தாவோ இந்த பெண்ணுக்கோ அந்த குறிப்பிட்ட ஜாதகத்துக்கு இரண்டு திருமண அமைப்பு இருக்குன்னு அர்த்தம். சில பெண்களுக்கு அல்லது ஆண்களுக்கு, குறிப்பா பெண்களுக்கு திருமணம் ஆன உடனேயே ஒரு ஆறு மாதம் இல்ல ஒரு வருடத்துல வெளிநாடு போகக்கூடிய யோகம் வந்துடும். அந்த பொண்ணை பிடிச்சி உள்நாட்டிலே இருக்கக்கூடிய பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சா உடனே டைவர்ஸ் ஆயிடுது. உடனே டைவர்ஸ் ஆயிடுச்சு. ரெண்டு டாக்டரு என்கிட்ட வந்து ப பொருத்தம் பார்க்க வராங்க. இல்லை இல்லை இந்த பொண்ணு வந்து வெளிநாடு போகக்கூடியது, அதனால இது சரியா இருக்காதுன்ற அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணிட்டு இருக்காங்க. கடந்த ஐந்து வருடங்களா லவ் பண்ணிட்டு இருக்கவங்க திருமணம் முடிஞ்ச உடனே பிரச்சனை. அஞ்சு வருஷம் லவ் பண்ணி எதுக்கு லவ் பண்ணாங்கன்னு தெரியல, கல்யாணம் பண்ணி பொண்ணு ஃபாரின் போயிடுச்சு, டைவர்ஸ் கொடுத்து அது போயிடுச்சு. பையன் வந்து மனநிலை பாதிக்கிற அளவுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த அந்த பையனுக்கு மட்டுமே பாதிப்பு இல்லையே, அவங்களோட பெற்றோருக்கு, கூட பிறந்தவங்களுக்கு, அத்தனை பேருக்கும். அப்போ இந்த ஜாதகங்களை பார்க்கும்போது திருமணத்துக்கு பொருத்தம் எடுக்கும்போது இதெல்லாம் பார்த்துடணும். யாருக்கு இரண்டாவது திருமணம் இருக்குது அப்படின்னா நம்ம பியூராவே சொல்லிடலாம் அவங்கள்ட்ட, இந்த மாதிரி அமைப்புல இருக்குது செய்யக்கூடாது. அதுக்கப்புறம் மீறி செய்யறாங்கன்னா அது அவங்களுடைய கர்மா நம்ம வச்சுக்க வேண்டியதுதான். அப்போ இரண்டாவது திருமணத்துக்கான அமைப்பு இருக்குதா அப்படின்னு பார்க்கணும். சிலதுக்கு மூணாவது திருமணத்துக்கு, ஏன்னா இப்பெல்லாம் வந்துருச்சு, கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு ஜாதகம் வந்துருச்சு. ரெண்டு திருமணம் முடிவு பண்ணிட்டு மூணாவது திருமணத்துக்கே வந்துட்டாங்க. அப்போ அதெல்லாம் பார்த்துட்டு இதெல்லாம் நம்ம கரெக்டா சொல்லணும். ஏன்னா இப்போ இந்த திருமணங்களால அதிகம் பாதிக்கப்படுறது யாருன்னா ஆம்பளை பசங்க தான் பாதிக்கப்படுறாங்க. ஆம்பளை பசங்களும் அவங்க பெற்றவங்களும் தான் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. பெண்கள் வந்து ஏதோ நிறைய லவ் பண்ணிடுறாங்க, அவங்க வீட்டில் வந்து ஃபோர்ஸ் பண்ணி கட்டி கொடுத்துட்றாங்க. இது இங்கே வந்துட்டு அன்னைக்கே பிரச்சனை பண்ணிக்கிட்டு ஏன் அப்படி முன்னாடியே சொல்ல வேண்டியது அப்படின்னா, எங்கள் அம்மா அப்பாலாம் சண்டை போட்டாங்க, அடிச்சாங்க, செத்து போயிடும்னு மிரட்டினாங்க. இப்போ டைவர்ஸ் பண்ணிட்டு உன்ட்ட கல்யாணம் பண்ணிட்டு டைவர்ஸ் பண்ணிட்டா இப்போ என்ன ஆகணும், கூட சேர்ந்து வாழ்றதுக்கு ஒத்துக்குவாங்க. இதெல்லாம் நிறைய நடக்குது. நான் வசிக்கக்கூடிய பக்கத்திலேயே கல்யாணம் ஆகி ஒரு மூணு நாலு மாசத்துக்கு அப்புறம் என்ன எப்படி இருக்குன்னு பார்த்தா அது அவன் லவரோட சந்தோஷமா தான் இருக்கு, நான் தான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் அப்படின்றான். சின்ன வயசு பசங்க. சரி, அப்போ இந்த திருமணத்துக்கு பார்க்கும்போது இப்போ அவயோக தசைகள் நடந்தாலும் பார்க்கக்கூடாது. இப்போ பார்க்குறோம், இன்னும் கரெக்டா ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துல ஆறு எட்டாம் அதிபதி தசை வருது, அவயோக தசைகள் வருது, அதை போய் சேர்த்து வச்சா என்ன ஆகும், ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அப்ப நம்ம யோசிக்கலாம், ஒரு ஐம்பது வருஷம் நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் இந்த மாதிரி எல்லாம் யாருமே கஷ்டப்படலாம் படல இந்த அளவுக்கு. அன்றைக்கு சகிப்புத்தன்மை இருந்தது குழந்தைகளுக்கு. ஸ்கூல்ல வந்து என்னைக்கு ஸ்கூல்ல குழந்தைங்களை அடிக்கிறத பெரம்பெடுக்கிறத நிறுத்தினாங்களோ சகிப்புத்தன்மை இல்லை, பொறுமை இல்லை. இன்னைக்கு குழந்தைங்களை பார்த்து பெத்தவங்க தான் பயந்துகிட்டு இருக்க மாதிரி இருக்கு.
அப்படி இந்த திருமணத்திற்கு பொருத்தம் பார்க்கும்போது இந்த ஜோதிடர் நாம
மிகப்பெரிய சிரத்தை எடுத்து
பார்க்க வேண்டும். ஏன்னா அவங்க தெரியாம தான் நம்மகிட்ட வராங்க. நாமளும் தெரியாம அரைகுறையா நிறைய பேர், எல்லாரையும் சொல்றது இல்ல.
கொஞ்சம் புதுசா கத்துக்கிறவங்க.
ஒரே டிஸ்டர்ப் பண்ணுது. ஓகே, அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது அவயவ தசைகள் நடக்குது, அஷ்டமாதிபதி தசை வருது. சரி, அஷ்டமாதிபதி தசை ஆறாம் தசை வரும்போதெல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையா நம்ம அதுல வந்து பலன் எடுக்கணும். அடுத்தபடியாக அஷ்டம சனி வருது. இப்ப திருமணம் முடியுது, ஒரு வருஷத்துல அஷ்டம சனி வருதுன்னா அவங்களுக்கு முன்னாடியே சொல்லிடணும் இந்த மாதிரி இருக்குது. ஒரு அப்போ இந்த காலத்துக்கான த கல்யாணத்துக்கான தசாபுத்தி சாதகமாக இல்லாத பொழுது நான் எழுதியே கொடுத்துருவேன், இருவருக்கும் பொருத்தம் சரியா இருக்குது, ஆனா இந்த பெண்ணுக்கு அல்லது இந்த ஆணுக்கு இந்த ஜாதகத்தின்படி இன்னும் இந்த தேதியில இந்த ஆறு மாசம் ஒரு வருஷம் இவ்வளவு நாள்ல அஷ்டம சனி ஆரம்பிக்கிறதுனால, அல்லது ஏழரையில ஜென்ம சனி, அப்ப ஆறு ஏழரை சனி இப்பதான் ஆரம்பிச்சிருக்கு, அது கூட செய்யலாம். ஏழரையில கழிவு சனி கூட செய்யலாம். ஜென்ம சனி காலத்திலையும் அஷ்டமணி சனி காலத்திலையும் மிகப்பெரிய கஷ்டங்களை கொடுக்கும் அந்த ஜாதகருக்கு. அப்ப அவரை மட்டும் பாதிக்கிறது, அவங்களோட சேர்ந்த குடும்ப உறுப்பினர்களையும் கண்டிப்பா பாதிக்கும். அப்ப இதுக்கான காலகட்டங்களை நம்ம சொல்லணும். ராசிக்கு தான் கோச்சாரம் வந்து ராசிக்கு தானே, லக்னத்தின் அடிப்படையில் நம்ம தசாபுத்தி தான் எடுப்போம். கோச்சாரத்துல சந்திரனை எப்பெல்லாம் சனி தொடர்பு கொள்ளுதுன்னு பார்க்கணும். அர்த்தாஷ்டம சனினா ஏழரைல நாலுல ஒரு பங்கு தான் சனி கெடுதல் செய்யும். அஷ்டம சனினா ஏழரைல பாதியை செய்யும். கண்டக சனினா ஒரு அர்த்தாஷ்டம சனிக்கும் அஷ்டம சனிக்கும் இடைப்பட்ட அளவுல கஷ்டத்தை கஷ்டத்தை கொடுக்கும். அப்ப இந்த கா இந்த மாதிரியான கோச்சாரங்களை பார்த்துக்கணும். அப்போ இப்ப அஷ்டம சனி ஆரம்பிக்குது அப்படின்னா குரு பார்வையும் வந்துருச்சு அப்படின்னு வச்சுங்க, ஏழு அஞ்சு ஒன்பதாம் பார்வையில வந்துருச்சு அப்படின்னா ஒரு வருடம் தாக்கு பிடிக்கும். மீதி இருக்கக்கூடிய ஒன்றரை வருஷத்துல குருவுடைய கோச்சாரம் விலகுன உடனே கடுமையாக பாதிக்கும். அப்ப அதுக்கெல்லாம் நம்ம பார்த்து சொல்லணும். அப்ப திருமணத்துக்கு ஒரு தசை நடக்குது, அந்த தசை வந்து திருமணத்துக்கு பொருத்தமாக போதுமானதாக இல்லை. அப்போ அந்த தசையில வரக்கூடிய புக்திகள் எடுக்கணும். ரெண்டாம் அதிபதி புக்தி, நாலாம் அதிபதி புக்தி எடுத்துக்கலாம். ஏழு பதினொன்னு பனிரெண்டு இதெல்லாம் எடுத்தா கொஞ்சம் சாதகமா இருக்கும். ஆனா அதுக்கு என்ன சொல்லிடுறாங்க சில பேர், இந்த தசை முழுக்க அன்னைக்கு ஒருத்தர் இங்க இங்க சுருதி மகள்ல ஜாதக பரிவர்த்தனை நடந்துச்சு, அங்க வந்திருந்தேன், நீ இன்னும் மூணு மாசத்துல கல்யாணம் பண்ணா இன்னும் பதினேழு வருஷத்துக்கு உங்க பையனுக்கு கல்யாணம் நடக்காதுன்ட்டாரு. அவங்க மிரண்டு, அவங்க புதுசா அவங்களுக்கு என்ன தெரியும், அந்த மாதிரியும் பயமுறுத்தக்கூடாது. உடனே எங்கேயாவது போங்க, நீங்க நேரா போய் பரிகாரம் பண்ணுங்க அப்படின்றாங்க. எங்க இந்த ஈரோடு பக்கத்துல இருக்கிற கொடுமுடி, அங்க போய்ங்க, இப்பதான் போய் செஞ்சுட்டு வந்த பரிகாரம் பண்ணிட்டு வந்தேன்றாங்க. நீங்க அது பண்ணது சரியில்லை.
அதனால நீங்க திரும்ப போய் பண்ணாதான் ஆகும், இன்னும் மூணு மாசத்துல பண்ணலன்னா பதினேழு வருஷத்துக்கு ஆகாதுன்னாங்க. அந்த அம்மா மிரண்டு போயிட்டாங்க. அப்படியும் ஒருத்தவங்களை போய் பயமுறுத்தக்கூடாது. ஆமா, இந்த புக்தி அமைப்புல வரும்போது இதுக்கான காலகட்டங்கள்ல நம்ம திருமணத்துக்கு எடுத்துக்கலாம். ஆனா அதுல உள்ள நஷ்டங்களை சொல்லிடணும். அப்போ திருமண பொருத்தம் பார்க்கும்போது வெறும் நட்சத்திர பொருத்தம் மட்டும் பார்க்கக்கூடாது. நட்சத்திர பொருத்தம் என்பது இருபது மார்க், இருபது பர்சன்ட். அப்ப ஏன்னா அதுக்கு இருபது மார்க் தான் எடுக்கணும். அடுத்தது பாவசாமியம் என்று சொல்லக்கூடிய தோஷ சாமியம். அதாவது இந்த பெண்ணுக்கு அந்த ஆணுக்கு எங்கெல்லாம் சூரியன், சனி, செவ்வாய், ராகு, கேது இருக்கு, இந்த பாவகரங்கள் இருக்கக்கூடிய இடங்கள் வந்து பார்த்து அந்த தோஷம் அந்த பெண்ணுக்கோ அல்லது ஆணுக்கோ பாதிக்குமான்னு பார்க்கணும். இது முதல்ல நட்சத்திர பொருத்தம். அடுத்தது இந்த தோஷ சாமியம்னு சொல்லக்கூடிய பாவசாமியம். மூன்றாவதாக செவ்வாய் தோஷ பொருத்தம் எடுக்கணும். அவயோக தசைகள் பின்வரும் காலங்களில் அவயோக தசைகள் சந்திக்குதான்னு பார்க்கணும். அப்புறம் யோனி பொருத்தம் பார்க்கணும். இந்த அஞ்சை பொருத்தத்தையும் கனெக்ட் பண்ணி தான் நம்ம சொல்லணும். இதெல்லாம் எதுக்கு இப்ப முன்னாடி காலத்துல இந்த அளவுக்கு இல்லையே அப்படின்னு பார்த்தா, அன்றைக்கு கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி வச்சுங்க, முழுமையாக அத்தை புள்ள மாமா புள்ள தான் கட்டிக்குவாங்க. அப்போ அவங்களுக்கு பிரச்சனை பெருசா வராது. அன்னைக்கு பெற்றோர்களோட கண்ட்ரோல்ல பிள்ளைங்க இருந்தாங்க. இன்னைக்கு பிள்ளைங்க சொல்றதுதான் கேட்கற மாதிரி இருக்குது. எனக்கெல்லாம் திருமணம் பண்ணும்போது எங்க அம்மா பார்த்து முடிவு பண்ணாங்க, கல்யாணம் பண்ணணும், இப்ப வேண்டாம்னா இல்லை இல்லை பண்ணணும்னாங்க. சரி நீங்க பொண்ணெல்லாம் பாருங்க, தாலி கட்டுறதுக்கு வரேன் நான், நிச்சயத்துக்கு கூட வரலன்னாங்க. இல்லை வரணும் அப்படின்னு சொல்லி அப்புறம் அங்கே அப்பதான் போனோம். இன்னைக்கு பிள்ளைங்களே முடிவு பண்ணிடுது. அப்போ இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி நாம அடாப்ட் ஆயிக்கணும்.
இல்ல, இதை சொல்லும்போது அதாவது அந்த காலத்துல இந்த காலத்துல கிரகங்கள் ஒரே மாதிரி தானே இருந்துச்சு.
அதுல போய் கிரகங்கள் ஒண்ணுதான், ஆனா அதுதான் மனநிலை மாறுது.
அது ஏன்னு கேட்குறாங்க.
காலம், தேசம், சுருதி, யுக்தி, வர்த்தமான்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? அனுபவம் இல்லாம அவன் முடிவு எடுத்துக்கிறான்.
அதுக்கு நான் என்ன சொல்லியிருக்கேன்னா, கர்ம வினையினுடைய டென்சிட்டி கூடுதுன்னு சொல்லியிருக்கேன். காலத்துக்கு ஏற்ற மாற்றம்.
அப்போ நம்மகிட்ட வரும்போது அந்த சார்ட்டு போட்டு அதுக்கெல்லாம் நீட்டா அடிச்சு வச்சிருக்கேன், அதை பிரிண்ட் போட்டு வச்சிருக்கேன். அதுல என்னென்ன எல்லாத்தையும் குறிப்பிட்டு ஆணோட நட்சத்திரம் பெண்ணோட நட்சத்திரம் அத்தனையும் குறிப்பிட்டு அதுல நோட் பாயிண்ட் எழுதிட்டு, ஜாஸ்தி இருந்ததுன்னா பின்னாடி பக்கத்து ஃபாரின்ல இருந்து பாக்குறாங்க பாருங்க, அவங்க நேரடியாக வர முடியாது. வெளிநாட்டுல இருக்கவங்க வெளியூர்ல இருக்கவங்க அனுப்பிச்சு விட்டாங்கன்னா பார்த்து இதை போட்டோ எடுத்து அனுப்பிச்சிருவாங்க. அப்போ அவங்களுக்கு எப்பவுமே அது இருக்கும். யானைக்கு நாளைக்கு வந்து திடீர்னு வந்து நான் இதை சொல்ல, நான் அப்படி சொன்னேன், நீங்க இதை தப்பா சொன்னீங்க அதெல்லாம் சொல்லுவாங்க. இன்னைக்கு நம்ம கொடுக்கறது கரெக்டா ரெக்கார்டிங்கெல்லாம் கொடுத்துட்டோம்னா நாளைக்கு எந்த காலத்துல நம்மளை சொல்ல மாட்டாங்க. அதே மாதிரி இந்த ஒரு திருமணம்னு வரும்போது இந்த சுக்கிரனுடைய வீடு ரிஷபராசி துலாம் ராசி இருக்கு பார்த்தீங்களா, இதுல பாவகிரகங்கள் இருந்தா இந்த ரெண்டு வீட்லயும் பாவகிரகங்கள் இருக்கும். அதாவது ரிஷபத்திலே ஒரு பாவகிரகம், துலாத்துல ஒன்னோ ரெண்டோ ஆள் இருக்கும். இந்த எண்பதுல இருந்து எண்பத்தி நாலு எண்பத்தி ஏழு வரைக்கும் பாத்தீங்கன்னா, எண்பத்தி ரெண்டுல இருந்து எண்பத்தி நாலு வரைக்கும் நிறைய பேருக்கு திருமணம் நடக்காது, நடக்காம இருப்பாங்க. நிறைய ஜாதகங்கள் வரும். ஆனவங்களும் பாத்தீங்கன்னாக்கா நிறைய ச பிரச்சனைகளை சந்திச்சிருப்பாங்க. என்ன காரணம்னா, அங்க சனி இருக்கும், இங்க ராகு செவ்வாய் இருக்கும். இது மிகப்பெரிய சங்கடங்களை கொடுக்கக்கூடியது. இதுல பாத்தீங்கன்னா ரிஷப ராசி வந்து காதல் வீடும்பாங்க. அந்த ரிஷபத்துல ஒரு பாவகிரகம் இருந்துச்சுன்னா அவங்க கண்டிப்பா காதல் வயப்படுவாங்க. தவிர்க்க முடியாத ஒண்ணு. இன்னைக்கு மீடியா இருக்குது, சினிமா இருக்குது, டிவி எல்லாம் வந்து ஆயிடுச்சு. அதோட எல்லாமே எல்லாமே இன்னைக்கு வரக்கூடிய இந்த பிராய்லர் கோழியில ஹார்மோன்ஸ், அளவுக்கு அதிகமான ஹார்மோன்ஸ்ல சீக்கிரம் மெச்சூரிட்டி ஆகி சீக்கிரமா அவங்க வந்து டைவர்ட் ஆகிறதுக்கான அதிகபட்சமான காரணிகள் இருக்குது. அது ஒரு காரணம். அதே மாதிரி துலாம் ராசியில கண்டிப்பாக முழு பாவர் சொல்லக்கூடிய சனி, முக்கால் பாவராகிய செவ்வாய், அரை பாவர்னு சொல்லக்கூடிய சூரியன், ராகு கேது இந்த கிரகங்கள் துலாம் வீட்டில் இருந்தா அவங்களுக்கு ஏழரை சனி அல்லது அஷ்டம சனி சிறிய வயதில் பதினெட்டு இருபது வயதுக்கு மேல வந்துச்சுன்னா கண்டிப்பாக அவர்களுக்கு திருமணத்திற்கு முன்னதாக உறவு ஏற்படும். அதனால மிகப்பெரிய சங்கடங்கள் வரும். லக்னம் லக்னாதிபதியை பொறுத்து அந்த பிரச்சனைகளை அவங்க தப்புறாங்களா தப்பலையான்னு தெரியும். ராசி ஒரு பலம். ஆனா அவர்களுக்கு வாழ்க்கை சரியா அமையலைன்னா காலம் முழுவ திருமணத்தை தாண்டிய உறவு இருந்துகிட்டே இருக்கும். அப்போ அந்த ஜாதகத்தை நம்ம மேட்சிங் கரெக்டா பிக்ஸ் பண்ணணும். இருவருக்கும் சுக்கிரனை பார்க்கணும், சுக்கிரனோட பலத்தெல்லாம் எடுக்கணும், எடுத்து தான் அவங்களுக்கு சொல்லணும். அதை தாண்டி இருக்கும்போது முதல்ல ஜாதகம் எடுத்த உடனே லக்னம் லக்னாதிபதி பலமா இருக்கான்னு பார்க்கணும். அவங்க தான் எதையும் தாக்கு பிடிச்சிருப்பாங்க. ஜாதகம் பார்க்கறதுக்கு பல பல பலன்னு கண்ணாடி மாதிரி ரொம்ப நல்லா இருக்கும். லக்னம் லக்னாதிபதி பலம் இல்லைன்னா பலவீனமே போயிடுச்சு. பில்டிங் ஸ்ட்ராங்கு, பேஸ்மெண்ட் வீக்கு, ஒன்றும் செய்ய முடியாது. எல்லாமே இருக்கும். மனோநிலை பாதிக்கப்பட்டிருக்கும். பக்கத்து பக்கத்து கடத்துல இருக்கும். சந்திரனும் கேதுவும் அடுத்தடுத்த ராசியில இருக்கும். நம்ம கவனிக்காம விட்டுருப்போம். அதோட தூரத்தை கவனிக்கல அப்படின்னா அவங்க மனம் வந்து அதிகமாக குழப்ப நிலைக்கு ஏற்பட்டுருவாங்க. நிறைய ஒரு சின்ன விஷயத்துக்கு அதிகமாக சங்கடப்படுவாங்க. அதெல்லாம் நாம தான் கவனிக்கணும். அதுல நிறைய வரக்கூடியதுல இந்த வாக்கிய கணிதம் அப்படின்னு சொல்லி வந்துடும். அந்த ஜாதகங்கள் பார்த்த உடனே நம்ம ஜாக்கிரதையா ரொம்ப சிரத்தை எடுத்து கணிக்கணும். நம்ம என்ன பார்த்தாலும் அந்த கொண்டு வரக்கூடிய ஜாதகங்களை நம்ம வந்து நம்மளோட சிஸ்டத்துல சாஃப்ட்வேர்ல கணிச்சு எடுத்தாதான் நல்லது. இல்லைன்னா அவர்களுடைய கர்மாக்கு நாமளும் துணை போயிடுவோம். ஒரு தவறு நடந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, நாமளே பார்த்து சொல்றோம், கவனிக்காம ஏதோ ஒரு விஷயம் இல்லட்டோம், அவங்க வாழ்க்கை பாதிச்சுன்னா அவங்களோட அதுக்கு முதல் காரணம் யாரு?
நாம தான். நிறைய ஜாதகங்கள் கிட்டத்தட்ட ஒரு பத்து ஜாதகம் மேல வந்திருக்குது. முப்பத்தி நாலு வருஷமா ஒரு பையனுக்கு வந்து ஒரு தவறான ஜாதகத்தை வச்சு பார்த்துருக்காங்கன்னா என்ன ஆகும்? இப்போ ஒரு ஜாதகம் வந்து கல்யாணத்தை வந்து பார்க்குறேன், ரெண்டாயிரத்தி ரெண்டுல பிறந்த பையன் கொண்டாந்து வச்சிருக்காங்க. பார்த்ததெல்லாம் சரியில்லை கொண்டு வந்துட்டாங்க. அவங்க சொந்தக்கார பொண்ணு தான், பார்த்தது சரியில்லைம்மா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சாச்சு. அடுத்த நாள் அந்த பையனை வந்து சொல்லுங்க லவ் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த பையனை வந்திருக்கான் அடுத்த நாள் கூட்டு வாங்க நான் சொல்றேன்ட்டு வந்து பார்த்தாக்க ரெண்டாயிரத்தி மூணுல பிறந்த பையனுக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டுல எழுதி வச்சுட்டு இருக்காங்க. அது இதுதான் தப்பா எழுதி வச்சிருக்காங்க, இதுதான் என்னோட சர்டிஃபிகேட் பார்த்து எழுதுனது, இதானா இதானா சரின்னு சொல்லிட்டான். அப்புறம் அந்த ஜாதகத்தை பார்த்து கணிக்கி அவருடைய உடல் பாதிப்புகள், சம்பவங்கள் இதெல்லாம் பார்ப்போம் இல்லைங்களா, சரியா இருக்கான்னு பார்க்கும்போது சரியா இருந்தது. அப்போ சூட் ஆகுது. அதே மாதிரி ஒரு ரெண்டு டாக்டர் டாக்டருக்கு என்கிட்ட பா ஜாதகம் ஆன்லைன்ல தான் பார்த்தேன் ஃபர்ஸ்ட். பார்த்துட்டு இந்த மாதிரி வயிற்றுல சம்பந்த தொந்தரவுகள் இருக்கு அப்படின்னா, ஆமா ரொம்ப நாள் இருக்குதுன்னு சொல்லிட்டு அப்புறம் பார்த்துறாங்க. திருமணத்துக்கு ஏற்பாடு பண்ணும்போது ஏழுல கும்பலக்கண ஜாதகம் ஏழுல செவ்வாய் இருக்குது, கண்டிப்பாக முப்பத்தி ரெண்டு வயசுக்கு தான் திருமணம் பண்ணணுன்ற. ஏழாம் பாவம் கெட்டு போயிருக்கு அப்படின்னா பெண்ணாக இருந்தால் இருபத்தி எட்டுல இருந்து முப்பது வயசு வரைக்கும் தாமத திருமணப்படுத்தும், கண்டிப்பா டிலே பண்ணி தான் ஆகணும். இது இந்த காலம். இது ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடினா உடனே கல்யாணம் பண்ணலாம். அன்னைக்கு பொறுத்துக்கிட்டாங்க எதையும், கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன்னாங்க. இன்னைக்கு புருஷனா ஃபுட்பாலா விளையாடுறாங்க. ஏன்னா சட்டத்திட்டம் இருக்குது. ஏதாவது பிரச்சனையா போடு கேஸ, family violent, dowry, anti dowry act, இன்னும் என்னெல்லாம் இருக்குது. வக்கீல்கிட்ட போன உடனே சொல்றாரு, இந்த மாதிரி பிரச்சனைன்னு போறாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃபேமிலி போன உடனே இந்த மாதிரி பிரச்சனையா இருக்குங்க, என்ன பண்ணலாம்? உடனே சொல்றாரு, உட்காரு எழுது கிடுகிடுன்னு எழுது. என்ன சொல்றாரு, என் புடவைய என் மாமியார் உருவி வீசுறாங்க, அவங்க சாப்பிட்ட தட்டுல, மாமியார் சாப்பிட்ட தட்டுல சாப்பாடு போட்டு என்ன சாப்பிட சொல்றாங்க. இவன் போட்டதை பத்து ஒன்று போட்டிருப்பான், ஆனா நூறு பவுன் போட்டேன்பான். ஏன்னா இந்த சட்டத்தை தனக்கு சாதகமா வளைச்சுக்கிறாங்க. இதுல நிறைய பாதிக்கப்படுறது. தஞ்சாவூர்ல வந்து ஒருத்தவங்க பார்க்க வந்தாங்க. அந்த பையன் சொல்றான், கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி இருபதாயிரம் சம்பளம் வாங்குறான், கல்யாணம் ஆயிடுச்சா, தாய் மாமனை லவ் பண்றது இருக்கு, மேக்கப் எல்லாம் நடக்குது ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு. உள்ள போனோம்னா தலையெல்லாம் விரிச்சு போட்டு உட்காந்து அழுகுது. அந்த பையன் மூணு வருஷத்துக்கு அப்புறம் எனக்கு திருமணம் வேண்டாம்னு சொல்லிட்டு அம்மா அப்பா ஒரே பையன் சொல்லி கஷ்டப்பட்டு அழுது சேர்த்திட்டாங்க. அந்த பையன் சொல்றான், அவ பாட்டுக்கு போயிட்டு ரெண்டு பிள்ளையோட உட்காந்துருக்கா சந்தோஷமா, என்ன செகண்ட் ஆக்கிட்டு போயிட்டா, நான் எந்த தப்பும் பண்ணல, அவ சந்தோஷமா இருக்கா, நான் செகண்ட் ஆயிட்டேன் சார், ரொம்ப கஷ்டமா இருக்கு. பொம்பளை பிள்ளைன்னா அழுகுறோம், ஆம்பளை பையன் சாஃப்ட்வேர்ல ஒர்க் பண்றான், ஒரு லட்சத்தி இருபதாயிரம் சம்பளம், ரெண்டு கார் வச்சிருக்காங்க. அப்போ அந்த அதுக்கு ஜாதகம் தான் பார்த்திருப்பாங்க. இன்னும் நிறைய பேர் என்ன பண்றாங்க, நித்ரா நாள் கட்டிய தமிழ் செல்போன்ல இறக்கி வச்சுட்டு அவங்களே பாத்துக்கிறாங்க. கல்யாண மண்டபம் பத்தாயிரம் ரூபாய் செலவு பண்ணுவான், கல்யாணத்துக்கு ஒரு நாற்பது இருபது முப்பது லட்ச ரூபா செலவு பண்ணுவாங்க. ஒரு நல்ல ஜோதிடரை பார்த்து ஆயிரம் ரூபாய் கொடுத்து தீர்க்கமா எடுக்க மாட்டாங்க. இது ஜோசியம் தானே. என்னன்னா ரொம்ப சாதாரணமா கீழே இறங்கி போய் பார்த்துட்டோம். நிறைய பேர் பாக்குறேன் பாக்குறேன்ட்டு அது பார்த்துட்டாங்க. அது ஒண்ணு. ஃபீஸை குறைக்க குறைக்க ஜோதிடருக்கு மதிப்பு குறைஞ்சு போயிடும்.
நீ பார்த்துருக்கலாம் நிறைய வீட்டில். ஏ காசு கொடுத்து வாங்கின மாத்திரை ஆறுநூறு ரூபாய்க்கு, அந்த டாக்டர் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிப்பாரு. காசு கொடுத்து வாங்கியாச்சு என்ன பண்ண, பார்த்து கொண்டு உள்ள போடுவான். ஏன்னா காசு கொடுத்து வாங்கிட்டானா. இது ஃப்ரீயா கொடுத்தாக்க, அது இலவசமா கொடுத்தா எல்லாமே மதிப்பே கிடையாது. இதை சாதகமாக வச்சுட்டு சில சங்கடங்கள் நடக்குது. நம்ம ஜோதிடம் இருக்கும்போது அது அதுக்கு மேலே பேச முடியாது. அப்போ இந்த திருமணத்துக்குன்னு எடுக்கும்போது என்கிட்ட வரதுல முதல்ல இரண்டாவது திருமணத்துக்கு வாய்ப்பு இருக்கா, அடுத்தது இவங்களுக்கு புத்திர பாக்கியத்துக்கு ஏதாவது குறைகள் இருக்கா, அதை பார்க்கணும். அஞ்சாம் பாவம் கெட்டு போயிருக்குது, அஞ்சுல ஒரு பாவகிரகம் இருக்குது சொல்லிடுவேன். அஞ்சுல பாவகிரகம் இருந்தா ஆட்சியாக இருந்தா கூட இதுல புத்திர தோஷம்பாங்க, எல்லாமே புத்திர தோஷம்ன்றாங்க. அது கிடையாது. புத்திர தோஷம், புத்திர சோகம் இருக்கு, புத்திர விரோதம் இருக்கு, புத்திர கவலைகள் இருக்கு. குழந்தைகள்னால ஏதாவது ஒரு கவலைப்பட்டு இருப்பாங்க. படிக்க வச்சு நிறைய படிச்சிருப்பாங்க, எல்லாம் இருக்கும், திருமணம் ஆகாம இருக்கும், வாழ்க்கை செட்டில் ஆகாம இருக்கும், ஆஹ் வேலை கிடைக்காம இருக்கும். அந்த மாதிரி ஏதாவது ஒரு வகையில இந்த பெற்றோர்களை கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்கும். அதெல்லாம் பார்த்து தான் நம்ம சொல்லணும். அப்போ முன்னாடியே சொல்லிட்டோம் அப்படின்னாக்க இன்னொருத்தவங்க வந்து பார்த்தவங்க வந்தாங்க, செகண்ட் மேரேஜ் பார்க்கறாங்க, இது எப்படி இருக்குன்னு, ஜாதகம் நல்லா இருக்குது, குழந்தை இருக்குமான்னு கேட்கறாங்க. அந்த பையனுக்கு உனக்கு எத்தனை குழந்தை பிறந்தாலும் நீ கடைசியில தனியாக தான் இருக்கணும், குழந்தைங்களாம் உனக்கு ஆதரவு இல்லை அப்படின்னா சரி பார்த்து கல்யாணம் பண்ணாங்க, குழந்தை இல்லை, இன்ன வரைக்கும் அந்யோன்யமா இருக்காங்க. அப்ப இதுல உள்ள விஷயத்தை அவங்களுக்கு பிரிச்சு சொல்லிட்டோம் அப்படின்னா சரியா இருக்கும். இப்போ வந்து பொண்ணுக்கு பாத்தீங்கன்னா மேச ராசி விருச்சிக ராசி இருக்கு இல்லையா, செவ்வாயோட வீடு, இதுல பாவகிரகம் இருந்ததுன்னா வரக்கூடிய தசா புத்தி அனுப்பிச்சு கண்டிப்பா கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு அத்தனையும் வரும். அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி. அப்ப அதெல்லாம் நம்ம பார்த்து அவங்களுக்கு சொல்லணும், எப்போ இவங்களுக்கு எந்த பிரச்சனை வரும் என்ன ஏது அப்படின்னு நம்ம பார்த்த உடனே சொல்லிடலாம். இப்போ ஆறாம் மதிப்பு தசை வருதா, இன்னும் ஒரு மூணு மாசத்துல வருது, இல்லை ஆறு மாசத்துல வருது, இல்லை ரெண்டு வருஷத்துல வருது, அஞ்சு வருஷத்துக்கு வந்தா கூட இப்பயே நம்ம சொல்லிடலாம். அப்புறம் பன்னெண்டு வயசுல குழந்தைங்களை பார்க்க ஜாதகம் பார்க்க வருவாங்க. அப்போ நம்ம வந்து ரொம்ப திருமணம் ரொம்ப லேட்டாக தாங்க பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுவேன். இது வந்து இப்போ பன்னெண்டு வயசு தான், திருமணத்துக்கான காலம் இல்லை. ஆனால் கொஞ்சம் மைண்டில் வச்சுங்க, இது தாமதமான திருமணம். நீங்கள் உங்கள் காலத்துல நினச்சிக்கிட்டு சொல்லணும்னு நினச்சிங்கனாக்கா ரெண்டு திருமணம் ஆகி போயிடும். இது படித்து வேலைக்கெல்லாம் போகணும், அதெல்லாம் இல்லை படிக்கும் படிக்காத ஏதோ சொல்லிடுவோம். நாலாம் பாவம், ரெண்டாம் பாவம் வந்து அடிப்படை கல்வி, நாலாம் பாவம் வந்து உயர்கல்வி யூஜி, அஞ்சாம் பாவம் பிஜி, ஒன்பது வந்து தொலைதூர பயணம், தொலைதூரத்தில் கடல் தாண்டி ரொம்ப தூரத்தில் படிக்கிறது, பன்னிரெண்டாவது தான் பிஹெச்டி ஆய்வு கல்வி. அப்ப இதெல்லாம் நம்ம சொல்லிட்டோம்னா அது அப்ப கிரக சேர்க்கைகளை வச்சு பார்வைகளை வச்சு என்ன மாதிரி படிப்பாங்க. அப்போ இப்போ செவ்வாய் சனி பார்த்துக்கிட்டு இருக்குது, நேரா பார்க்காம அது நாலாம் பார்வை பத்தாம் பார்வை பார்க்குது அப்படின்னாக்க அவங்களுக்கு சிவில் சம்மந்தப்பட்டது இருக்கும். இதுல சுக்கிரன் உள்ள வந்து கனெக்ட் ஆயிருச்சு அப்படின்னாக்க ஸ்ட்ரக்சரல் ஆர்கிடெக்சர் இதெல்லாம் வந்துடும். அப்ப சூரியன் குரு செவ்வாய் இது வந்துருச்சுன்னா மெடிக்கல் போவாங்க. இதுல ஏதாவது ஒண்ணு குறைஞ்சிருச்சு அப்படின்னா மெடிக்கல் சம்பந்தப்பட்ட துணை அமைப்பு வரும். இப்படி நிறைய விஷயங்களை நம்ம பார்க்கலாம். நேரம் குறைவா இருக்கிறதுனால வாய்ப்பு கொடுத்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
திரு அறிவழகன் ஐயா அவர்களுக்கு ஶ்ரீ காவேரி ஜோதிட சங்கத்தின் சார்பாக திரு அறிவழகன் ஐயாவும் நமது ரவி ஜெயக்குமார் ஐயா அவர்களும் பொன்னாடை போத்தி கௌரவிப்பார்கள். நல்லா ஜோரா கைத்தட்டலாமே. சாப்பிட்டீங்களா இல்லையா? ரைட். சாப்பாடு எப்படி இருந்துச்சு? ரைட்.